தாராபுரம் அருகே ஜே.சி.பி. ஆபரேட்டருக்கு கொலை வெறி தாக்குதல் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த நபர் ஓனராக கூடாது. என அதிமுக வைச் சேர்ந்த உயர் ஜாதிக்காரர் தாக்குதல். வருவாய்த்துறை மற்றும் போலீசார் விசாரணை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு டேம் தொப்பம்பட்டி கிராமத்தில் வசித்து வருபவர் ஜேசிபி இயந்திர ஆபரேட்டர் கந்தசாமி வயது -45. இவர் சக்கிலியர் என்ற அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர். இந்த நிலையில் தாராபுரம் அருகே மேட்டுப்பாளையத்தில் உள்ள ரெட்டிபாளையம் பகுதியில் வசித்து வரும் ராசு என்பவர் தனது தோட்டத்தில் கிணறு தூர் வரவேண்டும், அதற்கு மண்ணை தனது தோட்டத்திலிருந்து எடுத்து அவரது தோட்டத்தின் மற்றொரு பகுதியில் கொட்டி பாதை அமைக்க வேண்டும் என ஜேசிபி ஆபரேட்டர் கந்தசாமியிடம் பேசி வேலை செய்ய வரவழைத்துள்ளார். அப்போது ராசு தோட்டத்தில் ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் கந்தசாமி வேலை செய்து கொண்டிருக்கும் போது வெள்ளை நிறத்தில் பொலிரோ கார் ஒன்று வந்துள்ளது. அதிலிருந்து ஐந்து பேர் கொண்ட கும்பல் மல மல வென காரை திறந்து கொண்டு வெளியே வந்தனர். அப்போது தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த கந்தசாமி தனது ஜேசிபி இயந்திரத்தை இயக்கிக் கொண்டிருந்தபோது, டேய் சக்கிலிய நாயே, எங்க ஊர்ல வந்து நீ ஆபரேட்டரா ஓனரா வேலை பார்த்தாய் என்றால் நாங்களா எங்கடா போகிறது. நாங்க உயர்ந்த ஜாதிக்காரங்க, நாங்க வச்சது தான் சட்டம். எங்களை மீறி உங்களைப் போன்ற தாழ்த்தப்பட்ட ஜாதிக்காரங்க ஜேசிபி இயந்திரம் வைத்திருக்க கூடாது. உங்க ஜாதிக்காரங்க எல்லாம் எப்போதுமே உயர் ஜாதிக்காரரான எங்க கிட்ட கூலிக்காரங்களா வேலைக்காரங்களா தாண்டா இருக்கணும். நாங்க வச்சிருக்கிற ஜேசிபி இயந்திரத்துக்கு ஆபரேட்டரா கூலி வேலையால தாண்டா இருக்கோணும். ஆனா நீ சொந்தமா ஜேசிபி வாங்கி எங்க ஜாதிக்காரங்களுக்கு முன்னாடியே சம்பாதிக்கிற. டேய் உங்க தாத்தா பூட்டன் எல்லாமே எங்க தாத்தன் பூட்டான் கிட்ட அடிமையா கிடந்தவங்கடா. டேய் சக்கிலிய பயலே, நீ ஓனராயிட்டா எங்களுக்கு எப்படிடா ஜேசிபி ஆபரேட்டர்கள் கிடைப்பாங்க? இறங்குடா, உன்னுடைய ஜேசிபி விட்டு கீழே இறங்குடா என வெங்கிகள் பாளையம் அதிமுக கிளைச் செயலாளர் ஜேசிபி சக்திவேல் மற்றும் அவரது ஆதரவாளர்களான டொப்பம்பட்டி பிரிவு கந்தசாமி, கோணப்பன் சாலை விக்னேஷ் உள்ளிட்ட நான்கு பேர் கொண்ட கும்பல் கந்தசாமியை ஜேசிபி இயந்திரத்தில் இருந்து கீழே தள்ளி விட்டு தர தரவென இழுத்து கொண்டு போய் அங்கிருந்த தண்ணீர் எடுத்துச் செல்லும் ஓஸ் பைப்பை எடுத்து அவரின் ஜாதி பெயரை சொல்லி திட்டி சரமாரி தாக்கியுள்ளனர். அதில் ஜேசிபி ஆபரேட்டர் கந்தசாமிக்கு முதுகு, நெஞ்சு, கை, கால், மலம் கழிக்கும் பகுதி போன்ற உடல் பாகங்களில் எட்டி உதைத்தும் கற்கள், தேங்காய் மட்டை போன்றவற்றால் அடித்துள்ளனர். இதில் காயமடைந்து நிலை தடுமாறி கீழே விழுந்த ஜேசிபி ஆபரேட்டர் கந்தசாமி மயக்கம் அடைந்தார். மயக்கமடைந்த கந்தசாமியை அருகில் இருந்தவர்கள் மீட்டெடுத்து 108 ஆம்புலன்ஸ் மூலம் தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு அதன் பிறகு உள் நோயாளி பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் அவருக்கு அடிபட்ட இடங்களில் அதிக வலிகள் இருப்பதால் MRI scan எடுக்கச் சொல்லி உள்ளதாக தெரிவிக்கின்றனர். இந்த ஜாதி மோதல் குறித்து தாராபுரம் போலீசார் வழக்குப்பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பேட்டி கந்தசாமி ஜேசிபி ஆபரேட்டர் பாதிக்கப்பட்ட நபர் பேட்டி ஒட்டிவீரன்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் தொப்பம்பட்டி கிராமம். நான் ஜேசிபி ஆப்ரேட்டராக இருந்தேங்க. நான் 10 வருஷமா 10 வருஷமா இருந்து ஒரு லோனை போட்டு இண்டஸ்இண்ட் பேங்க்ல லோனை போட்டு ஒரு ஜேசிபி ஒன்று வாங்கியிருந்தேங்க. வாங்கி அதை ஓட்டிகிட்டு இருக்கும்போது இப்போ இந்த கொஞ்ச நாளாக ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த பிரச்சனை இல்லைங்கன்னா இந்த இப்போ மேட்டுப்பாளையத்தில் வந்து இப்போ வண்டி வேலை செய்ய போயிருந்தேங்க. போய் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வந்து எல்லாம் அடிச்சு போட்டாங்க. ஜாதி சொல்லி அடிச்சு பெரிய பிரச்சனையாகி போச்சுங்க. அப்புறம் இந்த மாதிரி வெங்கில்பாளையம் சக்தின்னு சொல்லி ஒருத்தருங்க, இவர் பின்னாடி எங்கள் கையை பிடிச்சி பின்னாடி இது வண்டி சக்கில் நாய் ஏண்டா நீ எல்லாம் ஆப்ரேட்டர் இருக்கிறத போட்டு வண்டி வாங்கி எங்கள் வேலையை தொலைக்கிறியா நீ ஏண்டா நீ எதாச்சும் ஒரு ஆள்ற முதல்ல நீ எல்லாம் ஆப்ரேட்டர் ஆகிட்டீங்கன்னா எப்பவுமே வந்து எல்லாம் உன்னை பார்த்து எல்லாமே ஜேசிபி வாங்குவாங்க, எங்களுக்கு ஆப்ரேட்டர் எப்படா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு வாடா முதல்ல உன்னை கைங்கால் உடைக்கிற, உன்னை கொல்லாம விட்டா உன்னை மாதிரி ஒன்று நாலு பேர் வளருங்க அப்படின்னு சொல்லி போட்டு பிடிச்சி அடிச்சு போட்டாங்க. என்ன அங்கிருந்து வந்து அவங்களோட நாலு பேரெல்லாம் பொலிரோடு வந்தாங்க. வந்து ஐயோ கூப்பிட்டு ரோட்டுக்கிட்ட வேற வச்சு அதில் அடிச்சு போட்டாங்க. அடிச்சு சக்கில் தாயொலி சக்கில் தாயொலின்னு ஒரு 10-50 தடவை இருக்கும். கண்டாரொலி வேணும் உன்னை எப்படி இருந்தாலும் கொல்ல மாட்டேன் தேவடிய வேணும்னு சொல்லி நான் நொறுங்க பேசினேன். ஏன்னா இது லெஃப்ட் சைடு கை வந்து சரியான என்ன அந்த அளவுக்கு இருக்குதுங்க. என்ன இப்போ நான் உன்னை கடன் கட்ட மட்டும் நீ இந்த வண்டி எடுத்திருக்கிறீங்களே லோன் கட்டுறதுக்கு மட்டும் கண்டிப்பாக விட மாட்டேன். உன்னை எங்கே போனாலும் ஓட்டுறக்கு விடாம இப்படியே வண்டி கண்டிப்பாக உன்னை வந்து வண்டி வந்து பேங்க் சீசிங் பண்ணுற அளவுக்கு வைப்போம். கண்டிப்பாக வந்து நீ வண்டியில் ஓட்ட விட முடியாது, நீ வித்து போடு என்னமோ வந்து நீ இல்லைன்னா அதே மீறி இல்லைன்னா உன்னோட வண்டியை தீய வச்சு எரிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. என்ன ஜேசிபி வந்து நீ எப்படி ஓட்டிட்டு வந்தவங்க வந்து இப்படி போட்டு வாங்கி எங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சரி சமமாக வாழ்றதா அப்படின்னு சொல்லி சக்கில் தாயோலி சக்கில் நாயி எப்போ பார்த்தா இது ரெண்டாவது தடவைங்க. முதல்ல ஒரு தடவை பேசியிருந்தாங்க. அப்போ நான் எதுவும் கண்டுக்காம வந்துட்டேன். அப்புறம் இப்போ வந்து நேராக கூப்பிட்டு நான் பேர்த்து கூட்டிகிட்டு வந்து எல்லாம் இங்கே வந்து எல்லாம் வாங்கி காட்டுக்காரர்கிட்ட சொல்லிங்கன்னா இவன் ரோட்டுக்கு வர சொல்லி எல்லாம் அடிச்சு போட்டாங்க. அடி அடி எல்லாம் இதாகி போச்சுங்க. எதுக்கு எடுத்தாலும் எனக்கு எப்போதுமே சக்கில் நாயி ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, சக்கில் தாயோலி ஈன தாயோலி ஈனசேதி நாயி இதுவே சொல்லி சொல்லி இது பண்ணுறதுங்க. அதே மாதிரி எங்கேயாவது போகும்போது பைக்கு கொலை பக்கம் போகும்போதெல்லாம் இது அதே மாதிரி எங்கள் தொப்பம்பட்டி பிரிவில் இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அப்படித்தான் நைட்டில் வண்டி நிறுத்திக்கிட்டு நாங்கள் டீசல் அடிக்க வர்றதுக்கு விடாமல் நிறுத்திக்கிட்டு எங்களை பிடிச்சி இது பண்ணாங்கன்னா நாங்களாம் பயந்துட்டு கம்முன்னு விட்டுட்டு இருந்தாங்க அந்த சமயத்தில். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே பயந்து பயந்து இருக்குங்காட்டி இப்போ அவங்க இதே வம்புக்கு இழுத்து இன்னைக்கு பெரிய பிரச்சனைங்கன்னா எங்களோட அடிச்சு இதாகி போச்சுங்க.
எங்களை அடிச்சது பாருங்க, இடது வர சோல்டருங்க, கீழே வந்து முதுகுக்கிட்ட எச்சவாய் கிட்டங்கன்னு காலில் வச்சிருப்பாங்களா இருக்குன்னு கையை இடது வர கையை முறுக்கி பிடிச்சிட்டாங்கன்னா முறுக்கி பிடிச்சி கீழே விழும்போது கீழே வந்துட்டு அவர் ஓசாட்டு இருந்ததுன்னா ஓசில் இது அடிச்சாங்கன்னா பின்னாடி இது அடிக்கும்போது எனக்கு கீழே விழுந்ததுனால தெரியலைங்க. என்னை அடிச்சது 4 அந்த கோணத்தில் விக்னேஷு, தொப்பம்பட்டி கம்பெனி கந்தசாமி, செங்கில்பாளையம் சக்தி, அப்புறம் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஒடியாந்தா அப்படிங்கன்னா ஒடியாந்து பார்க்கல, அவரெல்லாம் சேர்ந்து இது பண்ணாங்க. இது மாதிரி முதல்ல வந்து தாசில்தார் வந்து அந்த இடத்துல வந்து இவங்க கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மண் எடுத்து அவங்க காட்டுக்கார தொட்டிக்கு போட சொல்லிக்கிறாங்க, போட்டுட்டு இருக்கிறாங்க. இது எதுக்கு நீங்க எங்களை எல்லாம் கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி போட்டு தாசில்தார் வந்துட்டு போய் பார்த்துட்டு நீங்க என்னமோ ஓட்டிக்கிட்டீங்கன்னு சொல்லி போயிட்டு ரெண்டாவது வந்து பம்பிழுத்து எங்களை இது பண்ணது. என்ன 3 மணிக்கெல்லாம் தாசில்தார் வந்துட்டு போனா அப்படிங்க வந்து பார்த்து போட்டு ஓட்டுங்க, அதை கிணத்து மட்டும் எடுத்து போறாங்க, தொட்டிக்கு போடுறாங்க. இது நாங்க என்ன பண்ண முடியும்னு வந்து போலீஸ்காரெல்லாம் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இவங்க வந்து எங்களை வண்டி தாசில்தார் பிடிச்சிட்டு போலிங்கிறக்காக ஒரே அந்த வெறியில எங்களை பிடிச்சி அடிச்சு இது பண்ணது. இன்னைக்கு நடந்தது 4 மணி 4 நாள். நான் இப்போ தொப்பம்பட்டியில் இருக்கிறேங்கண்ணா. தொப்பம்பட்டி அப்பாடன் தொப்பம்பட்டிங்கண்ணா. அப்பாடன் தொப்பம்பட்டி ஜேசிபி ஆப்ரேட்டராக 10 வருஷம் இருந்து இப்போ ஜேசிபி வாங்கி ஓட்டிக்கிட்டு இருந்து இந்த பிரச்சனை. ராசவங்க ரோட்டத்துலைங்கண்ணா, எட்டிவளையம் போகிற ரோட்லைங்க.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகாவுக்கு உட்பட்ட தொப்பம்பட்டி பஞ்சாயத்தில் ஒரு கந்தசாமிங்கிறவர் ஒரு அருந்ததியர்னா சக்கிலியர் இனத்தை சார்ந்தவர் ஒரு லோன் வாங்கி ஒரு ஜேசிபி வாங்கியிருக்காரு. அந்த ஜேசிபி வந்து மண் எடுக்க போறப்ப வந்து தாசில்தார் வந்து பார்த்துட்டு அவங்க இடத்துல தான் அவங்க எடுக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நீ எப்படி சக்கிலியம் வந்து ஜேசிபியில் வாங்கி இது பண்ணலாம் முடிக்கலாம்னு சொல்லி ஒரு ஏடிஎம்கே கட்சிக்காரர், அவர் பேர் வந்து ஒருத்தர் சக்தி வேலுங்கிற ஒருத்தர், விக்னேஷுங்கிற ஒருத்தர், கந்தசாமிங்கிற ஒருத்தர் மில்லு வச்சிருக்கிறாங்க, கந்தசாமிங்கிற ஒரு பணி கம்பெனி வச்சிருக்காரு. அவர் 3 பேர் சேர்ந்து, அப்புறம் பேர் தெரியாது மஞ்ச சட்டை போட்டவர் 4 பேர் சேர்ந்து அடிச்சு இது பண்ணி சக்கிலி நல்லா வேண்டாம், நீ வேணா எங்களுக்கு அடிமையாக தாண்டா இருக்கணும், நீ எப்படி வண்டி ஜேசிபி வண்டி வாங்கி நீங்களை ஓட்டலாம் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப இழிவா பேசிக்கிறார். ஒரு சக்கிலியனா இருக்கிறவன் ஜேசிபி வாங்கக்கூடாது, வண்டி வாங்கக்கூடாது, டெவலப் ஆகக்கூடாது, அடிமையாக இருக்கணுமா அப்படிங்கிறதுக்காக இந்த 4 பேர் சேர்ந்து கவுண்டர் சமூகம் அவங்க வந்து 4 பேர் சேர்ந்து கந்தசாமி அடிச்சு இப்போ ஜிஹெச்ல பெட்ல இருக்காரு. அவர் கந்தசாமி வந்து விசாரிக்கிறப்ப இது மாதிரி இப்படி சொல்றாரு. ஆனா வந்து இதை வந்து காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் தமிழ் புலிகள் கட்சி சார்பில் நாங்கள் பெரிய போராட்டம் தான் நடத்த வேண்டியது இருக்கு. ஏன்னா ஒரு ஆதிக்க சாதியா இருந்துச்சுன்னா ஒரு கவுண்டர் சமூகம் வந்து ஒரு சக்கிலியன் வந்து வண்டி வாங்கக்கூடாது, இழிவாத்தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு கட்டாயம் தான் துணிக்கிறாங்க. இன்றைய காலகட்டங்களில் நம்ம முதல்வர் வந்து எல்லாமே ஒன்று பிரிவினையில இருக்கக்கூடாது, இப்போ காலனியா இருக்கிறது கூட எடுக்க சொல்லிட்டார். அப்படி ஒரு திட்டம் இருக்கப்ப இன்னும் அவங்க ஜாதி இதை வச்சுக்கிட்டு நீ சக்கிலியனால் அடிமையத்தை இருக்கணும்னு சொல்லி ஒரு கட்டாயத்தில் கொண்டு வந்து ஏடிஎம் கட்சிக்காரங்க செய்யறாங்க. இதை வன்மையா தமிழ் புலிகள் கட்சி கண்டிக்கிறது. இதை காவல்துறை நடவடிக்கை எடுத்து அவர் மேல பிசிஆர் கேஸ் போடலைன்னா தமிழ் புலிகள் கட்சி சார்பில் வெறும் போராட்டத்தை நடத்த வேண்டியது இருக்கும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.